ஹாய், நான் தான் சிவா. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அகமதாபாத்தில் நடந்த அந்த ஃப்ளைட்டு, அது ஃப்ளைட் ஆக்சிடென்ட்டை பற்றி உங்களுக்கு தெரியும். ஆனால் வந்து மொத்தத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து 242 பேரில் வந்து ரெண்டு பேர் தப்பிச்சிட்டாங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து அதில் வந்து என்னென்னா வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து பெண்மணி ஒருத்தங்க, அவங்க வந்து பெண்மணி வந்து 10 நிமிஷம் வந்து லேட்டானால இப்போ நான் வந்து உயிரோடு இருக்கிறேன் சொல்லி அது ஒரு பக்கம் ட்ரெண்டிங் போயிட்டு, அப்புறம் வந்து இன்னொருத்தர் வந்து ரமேஷ்ங்கிறவங்க வந்து என்ன செஞ்சிருக்காரு, வந்து ஃப்ளைட்டில் ஏறி வந்து சண்டை போட்டிருக்காரு. எனக்கு வந்து அந்த சீட்டு தான் இந்த சீட்டு தான் சொல்லி அப்படின்னு சொல்லி அவர் வந்து கரெக்டாக ஃப்ளைட் வந்து 3 மினிட்ஸில் வந்து மேலே போயிட்டு அப்புறம் வந்து ஏற முடியாமல் ஏதாவது ஒரு இந்த மாதிரி வந்து டெக்னிக்கல் ப்ராப்ளம் வரும். அவர் கரெக்டாக முன்கூட்டியே வந்து எக்ஸிட் வெளியே வந்து வெளியே விழுந்து அவர் எப்படி தப்பிட்டார். அப்புறம் பாக்கி உள்ள வந்து 240 பேர் வந்து உயிரிழந்துட்டாங்க. அது வந்து ரொம்ப வந்து வேதனையான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம இந்தியாவில் மட்டும் இல்லை, இந்த வேர்ல்டுலேயே வந்து வருஷம் வருஷம் ஏதாவது ஒன்று வந்து பெருசாக எங்கேயாவது ஒரு பக்கத்தில் வந்து வெடிக்குது, ஏதாவது நடக்கும்போது நமக்கு எல்லாம் அது என்னன்னு சொன்னால் வந்து அடுத்த நிமிஷம் வந்து நிச்சயம் இல்லாத வாழ்க்கை. முடிஞ்ச வரைக்கும் வந்து சந்தோஷமா இருப்போம். அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் என்ன வந்து நாலு பேர்த்துக்கு வந்து நல்லது பண்ணலாம் கூட வேண்டாம். கண்டிப்பாக வந்து யாருக்கும் வந்து எந்த ஒரு இதுவும் நினைக்காதீங்க, இந்த கெடுதல் நினைக்காதீங்க. நீங்கள் வந்து நம்மகிட்ட ஒருத்தன் சாரி சொல்லணும், அவன்கிட்டயும் பேசணும் அப்படிலாம் நினைக்காதீங்க. தயவுசெய்து எல்லாமே பண்ணிடுங்க இந்த வயசுலேயே. நான் வந்து எப்போ என்ன நடக்கும் அதெல்லாம் பேசணும் நமக்கு ஒரு மாதிரி. ஏன்னா நம்மளே வந்து வருஷம் வருஷம் பார்க்குறோம் ஏதாவது வந்து இந்தியாவில் அந்த மாதிரி இந்த வேர்ல்டில் நம்ம மொத்தத்துக்கு வந்து என்னன்னா வந்து உலகத்திலே எடுத்துக்கோங்க, எங்கேயாவது ஒரு பெரிய சம்பவம் நடக்குது, அதை அப்படியே ட்ரெண்டிங்காக கொண்டு வந்துட்டு இருக்காங்க. மற்றபடி ஏதாவது பண்ணுறாங்களா? அப்புறம் வந்து டாடா நிறுவனம் வர வந்து குடும்பத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு கோடி கொடுக்குறாங்கங்க. காசு கொடுக்குறது வந்து அது ஒரு விஷயம், அதை நான் ஒத்துக்கிறேன். அந்த டாட்டா வந்து அவர் வந்து இருக்கையிலேருந்து வேர்ல்டுலேருந்து ஒரு பெரிய ஒரு கடவுள். அதுக்கு என்ன பண்ண முடியும்? உயிர் போயிட்டுனா அவங்க வந்து கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லி தான் வந்து இவங்க வந்து எதாவது கொடுக்குறாங்க. ஆனால் அவங்களே வந்து பேடாக பேசுகிறாங்க பத்தியா, இதுதான் எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம். நான் வந்து டாட்டா மாரி என்னதான் டாட்டா மாதிரி எவனாவது அள்ளி கொடுக்க முடியுமா? நம்ம தமிழ்நாடு முதலமைச்சரே வந்து தமிழ்நாட்டில் எவனாவது ஒருத்தன் வந்து இறந்தா கூட வந்து காசு வந்து ஒத்த ரூபா கூட நமக்கு செலவழிக்க முடியானவா இப்படிலாம் அப்படி இருக்கும்போது அது பண்ணக்கூடாது. ஆனால் வந்து போன உயிர் திரும்ப வராது இல்லைங்களா. வந்து அது என்னன்னா வந்து பல லட்சம் கோடி கொடுத்தாலும் வந்து உயிர் வராது திரும்ப. ஆனால் வந்து என்னென்ன சொல்ல வரேன்னா வந்து முடிஞ்ச அளவுக்கு சந்தோஷமா இருங்க. அடுத்த நிமிஷம் நிச்சயமில்லாத வாழ்க்கை. என்ன சொல்றீங்க? அதனால யாருக்கிட்டையும் வந்து வம்புக்கு போகணும், அவன்கிட்ட பேசக்கூடாது இவன்கிட்ட பேசக்கூடாது இந்த மாதிரி. அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த மாதிரி வந்து சூது, இந்த மாதிரி இந்த பொறாமை, இந்த மாதிரி கெட்டணும், அதெல்லாம் தயவு செய்து வந்து விட்டுருங்க. அவன் லைஃப் அவன் பாருங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், வந்து உங்களுக்கு வந்து முடிஞ்ச ஒரு நாலு பேர்த்துக்கு நல்லது பண்ணுங்க இல்லையா? நீங்கள் பாட்டு அவங்க வேலையை பார்க்குறது நல்லது. ஏன்னா வந்து ஒருத்தன் வந்து ஹனிமூன் போகிறேன்னு சொல்லி ஜாலியாக போகிறாங்க. ஆனால் அவங்களாம் என்னென்ன கனவுலாம் இருப்பாங்க, எப்படி என்னென்ன கனவு, என்னென்ன லட்சியம், என்ன பண்ணுறது? ஒன்றும் நம்ம என்னால அனுபவிக்க போகிறது தெரியல. அதனால் வந்து லைஃப் வந்து ஒரு லைஃபு, அதனால் பார்த்து ஜாலியாக நிம்மதியாக வாழுங்க. ஒன்றுமே இல்லைங்க. ஆனால் வந்து கடவுள் கொடுத்தது வந்து ஒரே ஒரு லைஃப், அதை வந்து நாம வந்து எப்படி பயன்படுத்துகிற முறையில் தான் இருக்குது. என்ன பண்ணுறது?